என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய், என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
வாழ்வு நிலைக்கும் என்று மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று இறைவன் நினைப்பதுண்டு, பாவம் மனிதன் என்று மனிதன் நினைப்பதுண்டு, வாழ்வு நிலைக்கும் என்று. தந்தை தவறு செய்தார், தாயும் இடம் கொடுத்தார், வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்ந்து விட்டோம், வந்து பிறந்து விட்டோம், பெரும் பந்தம் வளர்ந்து விட்டோம். மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கு காட்டும் மனமிருந்தால் கவலை மறந்துவிடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். கூட்டை திறந்து விட்டால் அந்த குருவி பறந்து விடும். கொடுக்க எதுவும் இல்லை, குழப்பம் முடிந்ததடா. கணக்கை முடித்து விட்டேன், என் கவலை மறந்ததடா. மனிதன் நினைப்பதுண்டு வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று, வாழ்வு நிலைக்கும் என்று.
சுவாமி, சுவாமி எங்கே இருக்கிறீர்கள்?
கண்ணே, பத்மாச்சி எங்கே இருக்கிறாய்? கண்ணே பத்மாச்சி, ஐயோ கொடுமையை பார்த்தாயா?
சுவாமி, ஐயோ, தாங்கள் பொன்னான முகத்தை பார்க்காமல் போய்விட்டேனே சுவாமி.
ஐயோ ஐயோ ஐயோ, மகன் சத்தியவான், சத்தியவான் எங்கே இருக்கிறான்? ஐயோ மகன் இல்ல நேரத்திலே அடே பத்மாச்சி, பத்மாச்சி, எனக்கு நேர்ந்த கொடுமை உனக்கு நேர்ந்து விட்டது.
சுவாமி,
அந்த
சுவாமி, தாங்கள் முகத்தை காண முடியாமல் கண்ணை குத்தி விட்டார்களே சுவாமி.
ஐயோ ஐயோ, என்ன கொடுமை,
என் மகனை பார்ப்பதற்குள்ளேயே கண்ணை குத்தி விட்டார்களே சுவாமி. நான் என்ன செய்வேன் சுவாமி?
என்ன கொடுமை, என்ன கொடுமை, என்ன கொடுமை!
என்ன கொடுமை
ஐயோ பத்மாச்சி,
சுவாமி. சுவாமி, எனக்கு மிகவும் தாகமாக இருக்கிறது சுவாமி.
அடே
சுவாமி, சுவாமி, தாகமாக இருக்கிறது சுவாமி.
தாகமாக இருக்கிறதா? கட்டிலே நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? ஐயோ பத்மாச்சி,
எங்கே இருக்கிறீர்கள் சாமி?
ஐயோ ஒன்றும் புரியவில்லையே.
கிட்டத்தட்ட தான் இருக்கிறீர்கள்.
தண்ணி வேணுமா? தண்ணி உங்களுக்கு தாகமா இருக்குதா?
ஐயோ
தண்ணி வேணுமா? தண்ணி
ஐயோ
சுவாமி, சுவாமி, சுவாமி. அட பாவி, உன் கால்ல கட்ட முளைக்க.
வரி காட்டு. எதுக்கு காலில் கட்ட முளைச்சா மறுபடியும் மறுபடியும் முன்னே நாட்டு அரசர் முறையா செஞ்சிருந்தா ஒரு சாமியை பெரிய ஆளா
என் சுவாமி யார் என்று தெரியாமல் அவரை எட்டி உதைக்கிறீர்கள் சுவாமி. சுவாமி, ஐயோ
ஐயோ அடே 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 பத்மாச்சி, ஐயோ ஐயோ
வரி வேணுமா? வரி குத்து குத்துறான்னு வச்சு தண்ணி ஆ சொல்லு. ஆ ஆ ஆ ஆ கைய கையேந்து இப்படி கையேந்து
மேளத்தையும் கொடுத்து அடியும்.
ஐயோ
வருதா? தண்ணி வருதா? வருது.
ஐயோ
தாகம் தீர்ந்துருச்சா?
ஐயோ
எப்படி வரும்? இல்ல எப்படி வருது?
சுவாமி, சுவாமி, தண்ணீர் கொடுக்க மாட்டீங்க.
ஐயோ தண்ணி உனக்கு தண்ணி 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 வேணுமா? தண்ணி தண்ணி ஆ ஆ ஆ ஆ சொல்லு.
நீங்க மட்டும் குடிக்கிறீங்க பாட்டில் பாட்டிலா, நம்மளும் கொடுக்க மாட்டோம்.
தண்ணி தண்ணி வேணுமா?
சுவாமி, தண்ணி வரலையே
தண்ணி வந்தாவில வரும். இதே தண்ணி வரலையே.
சுவாமி.
அடே பத்மாச்சி,
சுவாமி,
ஐயோ
தண்ணி வேணுமா? தண்ணி முறையா வரி இட்டி இருந்தா வட்டி இட்டி இருந்தா அந்த நிலைமை உங்களுக்கு தேவையா?
ஐயோ
எங்கள் கண்ணு போனாலும் பரவாயில்ல, உயிர் போனாலும் பரவாயில்ல, நாங்க கட்ட வேண்டிய கப்பம் கட்ட மாட்டோம்.
சரி,
என் மகன் சத்தியவான் வந்த பிறகு இருக்குடா உங்களுக்கெல்லாம்.
என்னைக்கு நீ உங்களுக்கு நீங்க உயிரோட இப்ப போனா தானே.
உயிர் போனா போயிட்டு போதுற, உங்களோட வாழ்றதுக்கு உயிர் போறது எவ்வளவோ மேல.
ஐயோ
சாமி,
ஐயோ
தண்ணி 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 தாகமா இருக்கின்றதா?
நீ எப்பதான் தண்ணி குடிப்ப?
தண்ணி நினைச்ச நேரம் கொடுப்பேன். தண்ணி வேணுமா? தண்ணி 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 ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
ஐயோ
பாடம் எடுக்கிறியா?
இல்ல வந்துருச்சா தண்ணி? தண்ணி வந்துருச்சா?
தண்ணி வந்துச்சான்னு எங்களை கேக்குறியா? நீ போய் உள்ள பாடுறா.
தண்ணி தண்ணி.
கண்ணே,
சுவாமி, இவன் காலை நம் மகன் வந்தவுடன் கட்டி தர தரவென்று நாயை விட்டு இழுக்க விட வேண்டும். சுவாமி,
எனக்கு நாச்சி நாய் நிலைமை, உங்களுக்கு கழுத நிலைமை ஆக்கல, உங்களை சும்மா விட்டுருவோனா?
எனக்கு எப்படி இருக்கிறது?
என்னுடைய மகாராசா
உனக்கு உனக்கு இருக்கும்.
சாமி, நாம் இருவருக்கும் கண் போனால் என்ன சாமி? நாம் வளர்த்த மகன் சத்தியவான் இருக்கிறான் கண்ணுக்கு கண்ணாக.
சத்தியமான இருக்கிறார்.
அவன் வரும் வரை நாம் இந்த கானகத்திலே காத்திருப்போம். அவனுக்கு தகவல் அனுப்பும்படி செய்தி அனுப்புவோம்.
அப்படியா?
முதல்ல உங்களை காப்பாத்திக்கங்க.
பாண்டியன் ஒளிபெருக்கி நிலையம் அன்பு ட்ரிபிள் கே கண்ணன் மோனி கிராபிக்ஸ் ஒத்தக்கடை அவர்களுக்கு விழாக்குழு சார்பாக இந்த ஆடை நாடகத்தை யூடியூப்பில் அனுப்ப போகிறார். நெட்டில் யூடியூப்பில் இருக்கிற பூரா வள்ளி திருமணமாக இருக்குது. சரித்திர நாடகங்கள் கொஞ்சம் வரணும். அவர் அதுக்கு இந்த நாடக உலகத்துக்கு உதவி செய்யணும்னு கேட்டுக்கொண்டு இந்த ஆடை அணிவிக்கும்.
மகன் குடிச்சாத்தானே வெறுக்கிறார். காலு நொண்டியானாலும் காப்பாத்தும் பொண்டாட்டி வீட்டை விட்டு தானே ஒதுக்குறார். இந்த உண்மையை தெரிஞ்சு நல்லதை கேட்டு புரிஞ்சுக்கப்பா. இந்த ஊர்ல நாட்டில உனக்கு இப்போ மதிப்பு இருக்கா? ஆடு வச்சிருந்த மாடு வச்சிருந்த ஆடு வச்சிருந்த மாடு வச்சிருந்த ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்த அழகு ரேசி வண்டி வச்சிருந்த அஞ்சாறு ஏக்கர் நஞ்ச வச்சிருந்த நல்ல குடும்பத்தில் பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த கதியாச்சு. இத்தனையும் போச்சு குடியால் இந்த கதியாச்சு. ஆடு வச்சிருந்த மாடு வச்சிருந்த ஐம்பது செம்மறை ஆடு வச்சிருந்த அழகு ரேசி வண்டி வச்சிருந்த அஞ்சாறு ஏக்கர் நஞ்ச வச்சிருந்த நல்ல குடும்பத்தில் பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த கதியாச்சு. இத்தனையும் போச்சு குடியால் இந்த கதியாச்சு.
குடிதா வேண்டாமப்பா குடும்பம் கெட்டு போகும். குடிதா வேண்டாமப்பா குடும்பம் கெட்டு போகும் முன்னமே சொன்னாங்க, அதை நானும் கேட்கல.
அதை நானும் கேட்கல,
குடிச்சா டாஸ்மார்க்கு கடையை தேடி தெரிஞ்சது இப்போ இப்பவே சொன்னாங்க, அதை எண்ணி பார்க்கல.
அதை எண்ணி பார்க்கல.
அண்டா குண்டாவையெல்லாம் அழகு வச்சு குடிச்சு புட்டு, பொண்டாட்டி கொலுச வித்து பட்ட தண்ணி அடிச்சு புட்டு. அண்டா குண்டாவையெல்லாம் அடகு வச்சு குடிச்சு புட்டு, பொண்டாட்டி கொலுச வித்து பட்ட தண்ணி அடிச்சு புட்டு. அத்தனையும் குடிச்ச பின்னே குடலும் தானே வெந்தது. இத்தனையும் குடிச்ச பின்னே குரலும் தானே வெந்தது. காலுகை நடுங்குது, என் பார்வல சாமங்குது. ஆடு வச்சிருந்த மாடு வச்சிருந்த ஐம்பது செம்மறி ஆடு அழகு வேசி வண்டி வச்சிருந்த அஞ்சாறு ஏக்கர் நஞ்ச வச்சிருந்த நல்ல குடும்பத்தில் பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியா இந்த கெதியாச்சு. புதுசா குடிச்சு புட்டா சொர்க்கத்துக்கு போவோம். குடிச்சதும் நானும் இப்ப மேலே பறந்து
நான் மேல பறந்தேன்,
இனிக்கிற விசமிசப்பா இருக்க இருக்க கொல்லும் அப்ப என்றுமே சொன்னாங்க, அதை எண்ணி மறந்து.
அதை எண்ணி மறந்தேன்.
குடிகார புள்ளையெல்லாம் நாதிகத்து கிடக்கிறப்பா, நாடி நரம்பு தானே அருந்து இங்கு தொங்குதப்பா. குடிகார புள்ளையில் நாதியத்து கிடக்கிறப்பா, நாடி நரம்பு தானே அருந்து இங்கு தொங்குதப்பா. வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கணும், வள்ளுவன் காந்தி சொன்ன வார்த்தைகளை மதிக்கணும். இனிமேல் குடிக்க வேண்டாம் என்று இந்த பாட்டு பாடணும். ஆடு வச்சிருந்தேன் மாடு வச்சிருந்தேன் ஐம்பது செம்மறி ஆடு வச்சிருந்தேன் அழகு வேசி வண்டி வச்சிருந்தேன் அஞ்சாறு ஏக்கர் நஞ்ச வச்சிருந்தேன் நல்ல குடும்பத்தில் பேரு வச்சிருந்தேன். அத்தனையும் போச்சு குடியால் இந்த கதியாச்சு. இத்தனையும் போச்சு குடியால் இந்த கதியாச்சு. அத்தனையும் போச்சு குடியால் இந்த கதியாச்சு.